WELCOME Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், SIM card பின்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கா? மனிதர்களின் நெருக்கடியிலிருந்து தப்பிப்பதற்கு மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்வதே போதுமானதாக இருக்கின்றது என்பது ட்விட்டர் மொழி. பிரியமானவர்களை உடனடியாக தொடர்பு கொள்ளவும் பிடிக்காதவர்களிடமிருந்து விலகி இருக்கவும் தற்போதெல்லாம் கையில் இருக்கும் ஸ்மார்ட் போனே நமக்கு போதுமானதாக இருக்கின்றது. போனில் வரும் சில அழைப்புகள் நம்மை மகிழ்ச்சியுறச் செய்யும், சில அழைப்புகள் ஆத்திரமூட்டும், சில அழைப்புகள் அன்பை பரிமாறும், சில அழைப்புகள் பயத்தை உண்டாக்கும். இப்படி இத்தனை விதமாக உணர்ச்சிகளை செல்போனுக்குள்ளிருந்து நமக்கு கடத்தும் சிம் கார்டுகள் எப்படி இயங்குகின்றன தெரியுமா? 1991ஆம் ஆண்டு முனிச் நகரில் இயங்கும் கைசேக் என்ற நிறுவனம்தான் முதன் முதலாக சிம் கார்டை உருவாக்கியது. அப்போது கிரெடிட் கார்டு சைஸில் இந்த SIM card அளவு இருந்தது. அதன்படி படிப்படியாக குறைக்கப்பட்டு தற்போது விரல் நுனி அளவுக்கு சுருங்கிவிட்டது. இதனால் மற்ற உதிரிப்பாகங்களுக்கான இடவசதியும் ஏற்பட்டது. உலக அளவில் அதிகம் பயன்படுத்தப்படும் GSM போன்களுக்குத்தான் பொதுவாக சிம்கள் தேவைப்படுகின்றன. சர்வதேச கார்டு உற்பத்தியாளர்கள் அமைப்பின் தகவலின்படி இன்றைய தேதியில் 700 கோடிக்கும் அதிகமான டிவைஸ்கள் செல்லுலர் நெட்வொர்க்குடன் இணைக்கப்பட்டுள்ளன. 2016ஆம் ஆண்டு மட்டும் சுமார் 540 கோடி சிம்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. சிம் கார்டின் பின்புறம் சிறிய சிப் இருப்பதை அனைவரும் பார்த்திருப்போம். இந்த சிப்பில் தான் நெட்வொர்க் தொடர்பான தகவலும் சந்தாதாரரின் விவரங்களும் சேமிக்கப்படும். SIM card இல்லாமல் GSM போனால் மொபைல் நெட்வொர்க்குடன் தொடர்பு கொள்ள முடியாது. மனிதனின் கைரேகை போல இந்த சர்வதேச தனித்தன்மை வாய்ந்த எண்ணானது ஒவ்வொருவரும் சிம் கார்டுக்கும் வேறுபடும். இதன் மூலம் ஒவ்வொரு சிம் கார்டையும் உலகின் எந்த மூலையிலும் தனியாக இனம் காண முடியும். அதேபோல ஒவ்வொரு சிம் கார்டிலும் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் கார்டு லொக் ஆனால் அந்த அன்லாக் செய்யக்கூடிய PUK எண் போன்ற விவரங்கள் இருக்கும். இவை தவிர்த்து உள்ளூர் நெட்வொர்க் பற்றிய தற்காலிக தகவல், குறுஞ்செய்திகள் மற்றும் தொடர்பு எண்களையும் கூட சேமித்து கொள்ளும் வகையில் தற்போது சிம் கார்டுகள் கிடைக்கின்றன. சிம் கார்டை மொபைல் போனில் செலுத்தியதும் அதிலுள்ள சர்வதேச தனித்தன்மை வாய்ந்த எண்ணை, அதாவது IMSI கீயையும் மொபைல் போன் நெட்வொர்க்கையும் அக்சஸ் செய்வதற்காக அருகே உள்ள டவருக்கு ரெக்வஸ்ட் ஒன்றை அனுப்பும். இரண்டையும் நெட்வொர்க் பரிசோதித்து என்கிரிப்ட் செய்யப்பட்ட தகவலை சிம் கார்டுக்கு சரிபார்க்க அனுப்பும். இத்தகவலை SIM card சரியாக டீக்ரிப்ட் செய்த பின்னர் நெட்வொர்க்கிடமிருந்து வயர்லெஸ் சிக்னல் கிடைக்கும். பொதுவாக புதிதாக சிம் கார்டை மொபைல் போனில் செலுத்தியதும் இதனால் தான் சிக்னல் கிடைக்க சிறிது தாமதமாகிறது. ஒரு மொபைலிலிருந்து மற்றொரு மொபைலுக்கு மாற்றும் போதும் இதே வேலைதான் நடைபெறுகிறது. இசிம் என்றழைக்கப்படும் சிம்கள் தான் எதிர்காலத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் என நம்பப்படுகிறது. டிவைஸ்களில் பொருத்தப்பட்டு வரும் இதை சிம் கார்டை போல மாற்ற முடியாது. ஆனால் மொபைல் போன் மேலும் மெலிதாக மாற இந்த முறை உதவும் என கூறப்படுகிறது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் சிம் கார்டுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயம் இருக்கென்று பார்த்தோம். எமது இந்த சிறிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான இந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.